ஸ்ருதியிலிருந்து நஸ்ரியா வரைக்கும் Netflix விவகாரத்துல நயன்தாராவுக்கு ஆதரவா நிக்கக்கூடிய தனுஷ் பட நாயகிகள். நயன்தாரா கிட்ட 10 கோடி ரூபாய் கேட்டு தனுஷ் அனுப்பின நோட்டீஸ் விவகாரம் தான் இப்போ ரொம்ப பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. போன 2015வது வருஷம் தனுஷ் தயாரிப்புல பிரபல நடிகர் விஜய் சேதுபதி நடிப்புல விக்னேஷ் சிவன் இயக்கத்துல வெளியான படம் தான் நானும் ரவுடிதான். இந்த படத்துல நாயகியா நடிச்சு அசத்தி இருந்தாங்க லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. இந்த படத்தின் மூலமா தான் நயன்தாரா அப்புறம் விக்னேஷ் சிவன் இடையில காதல் மலர்ந்து கிட்டத்தட்ட 7 வருஷங்கள் கழிச்சு அது கல்யாணத்துல முடிஞ்சது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல இந்த படத்துல வந்த ஒரு பாட்டை Netflix வழியா வெளியாக இருக்கக்கூடிய தங்களோட தொடர் ஒண்ணுல பயன்படுத்த நயன்தாரா முயற்சி பண்ணப்போ வெறும் 3 வினாடி காட்சிக்கு சுமார் 10 கோடி ரூபாய் தனுஷ் தரப்புல இருந்து கேட்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அது சம்பந்தமா தனுஷ் கிட்ட இருந்து நயன்தாராவுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்னும் வந்திருக்கு. இது பத்தி இப்போ இன்ஸ்டாகிராம் அப்புறம் ட்விட்டர் தளத்துல நடிகை நயன்தாரா தனுஷுக்கு எதிராக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாழு வாழ விடு அப்படிங்கிற வசனத்தோட அவங்களோட கணவர் விக்னேஷ் சிவனும் தனுஷை எதிர்த்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. தன் மேல இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமா தான் இப்படி ஒரு நோட்டீஸ, அதுவும் சுமார் 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நடிகர் தனுஷ் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறதா நயன்தாரா குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நயன்தாரா முன்வச்ச எல்லா கேள்விகளுக்கும் தனுஷ் தரப்புல இருந்து சீக்கிரத்திலேயே பதில் கிடைக்கும் அப்படின்னு தனுஷோட வக்கீல் ஒரு அறிக்கையை இப்ப வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில நயன்தாராவோட பதிவை லைக் பண்ணதன் மூலமா பல முன்னணி நடிகைகள் நயன்தாராவுக்கு ஆதரவாகவும் இந்த விஷயத்துல தனுஷுக்கு எதிராகவும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல நடிகை நயன்தாரா நடிகர் தனுஷுக்கு எதிராக வெளியிட்ட அந்த பதிவை பிரபல நடிகை ஸ்ருதிஹாசன், பிரபல நடிகை அனுபமா, நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்புறம் நடிகை நஸ்ரியா நிசாம் இவங்க எல்லாருமே லைக் பண்ணி அவங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இந்த 4 பேருமே இதுக்கு முன்னாடி நடிகர் தனுஷ் கூட நாயகியா தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் என்னதான் தனுஷ் மேல குற்றச்சாட்டுக்களை நயன்தாரா முன் வச்சாலும் தன்னோட முயற்சியால முயற்சி பண்ணி முன்னேறின ஒருத்தரை அவரோட அப்பா அப்புறம் அண்ணனோட ஆதரவால வளர்ந்தவர் அப்படின்னு குறிப்பிடுறது ஏற்புடையது அல்ல அப்படின்னு நடிகர் தனுஷோட ரசிகர்கள் நயன்தாராவுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தனுஷ் பத்தி நயன்தாரா வெளியிட்டிருக்கக்கூடிய கடிதம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நடிகை நயன்தாரா வெளியிட்டிருக்கக்கூடிய கடிதத்துல தன்னோட கல்யாண டாக்குமெண்ட்ரியை ரிலீஸ் பண்ண விடாம தனுஷ் அவங்களுக்கு எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்தாரு அப்படின்னு மொத்தம் 3 பக்கத்துக்கு எழுதியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நானும் ரவுடிதான் படத்தின் படப்பிடிப்பப்போ ஒரு காட்சி தொடர்பா விக்னேஷ் சிவன் நயன்தாரா கிட்ட விவரிச்சு சொல்லும் போது 3 நொடி வீடியோவுக்கு 10 கோடி கொடுத்தா அனுமதி கொடுக்கறேன் அப்படின்னு தனுஷ் சொன்னதாகவும் அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பா ப்ளூ சட்டை மாறனோட கருத்து நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. நடிகனோட அந்த கடிதத்துல தனுஷோட பேரை குறிப்பிட்டும் அவரோட அப்பா கஸ்தூரி ராஜாவோட பேரையும் சகோதரர் செல்வராகவனோட பேரையும் குறிப்பிட்டு கடிதத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. கடிதத்தோட முதல் பத்தியிலேயே தான் தனியா சினிமாவுக்குள்ள நுழைஞ்சு இன்னைக்கு தான் இருக்கக்கூடிய உயரத்துல தன்னை தானே நிலை நிறுத்திக்கிட்டதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. இது தனுஷை நேரடியாவே அட்டாக் செய்யக்கூடிய வகையில இருக்கிறதா நிறைய பேர் கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில ப்ளூ சட்டை மாறன் தன்னோட கருத்தையும் பகிர்ந்திருக்காரு. அதாவது அவரு கோலிவுட் ஹீரோக்கள் செஞ்ச தப்ப ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆடியோ லான்ச்சில் ஆத்துவாங்க பாருங்க சென்டிமெண்ட் டீய. ஆத்தாடி, நம்மால் இப்பவே ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருப்பாரு இப்படி. ஒருவேளை சோத்துக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். எல்லா சதிகளையும் துரோகங்களையும் தாண்டி இப்ப வளர்ந்து நிக்கிறேன். அதுக்கு காரணம் என்னோட உயிரினும் மேலான ரசிகர்கள் நீங்க தான். என் வளர்ச்சி பிடிக்காம வதந்தி பரப்புறாங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். ஃபியூ மினிட்ஸ் ஆஃப்டர் குட்டி கதை. அதனால எதை பத்தியும் கவலைப்படாம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். வெறுப்பு வேணாம், அன்பை விதைப்போம். ஓம் நம சிவாயா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.